திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி ஈசான மடம். திருநெல்வேலி நகரில் நெல்லையப்பர் கோயிலுக்கு அருகில் அதாவது மேலரத வீதியில் திருநெல்வேலி ஈசான மடத்தை மதுரை முத்துவீரப்ப நாயக்கர் பொதுயுகம் 1621இல் ஏற்படுத்தி மடத்திற்குச் சில ஊர்களை வழங்கி ஒரு செப்பேடும் வெளியிட்டார். தெலுங்கு மொழியில் உள்ள இச்செப்பேட்டில் ஜெவந்தியப்ப நாயக்கரின் விருப்பத்திற்கு இணங்க நெல்லை ஈசான மடத்திற்கு வாடார்குளம், துவராசி, சிவனிக்குளம், வல்லாங்கோட்டை, துலுக்கப்பட்டி ஆகிய ஊர்கள் முழுமையாக வழங்க மன்னர் ஆணையிட்ட விவரம் உள்ளது. வாடார்குளம் என்ற ஊர் தற்போது வாகைக்குளம் என அழைக்கப்படுகின்றது. இங்குள்ள பிற்கால கல்வெட்டு ஒன்று இவ்வூரை வாகைக்குளம் என்று கூறுகின்றது. இவ்வூரில் 194.5 ஹெக்டேர் நன்செய் நிலமும் 496 ஹெக்டேர் புன்செய் நிலமும் நெல்லை ஈசான மடத்திற்கு சொந்தமாக உள்ளது. துவராசி என்ற ஊர் தற்பொழுது தவராசி என வழங்கப்படினும் ஆவணங்களில் துவராசி என்றே உள்ளது. இவ்வூரில் ஈசான மடத்திற்கு 8.200 ஹெக்டேர் நிலம் சொந்தமாக உள்ளது. சிவனிக்குளம் தற்பொழுது சிவனியார்குளம் என வழங்கப்படுகின்றது. செப்பேட்டில் இடம்பெறும் ஆமைக்குளம் இன்றும் அதே பெயரில் உள்ளது. சிவனிக்குளத்திற்கு தெற்கில் கோட்டநல்லூர் இருப்பதாக செப்பேட்டில் கூறப்படுகின்றது. தற்போது இவ்வூர் கோடகிநல்லூர் என வழங்கப்படுகின்றது. செப்பேட்டில் இடம்பெறும் வல்லான்கோட்டையில் நெல்லை ஈசான மடத்திற்கு புன்செய் நிலம் 151.99 ஹெக்டேர் நிலமும் நன்செய் நிலம் 19.03 ஹெக்டேர் நிலமும் உரிமையாய் உள்ளன. செப்பேட்டில் இடம்பெறும் சீதர்ப்பநல்லூர் தற்பொழுது சீதபுத்தநல்லூர் என வழங்கப்படுகின்றது. வல்லாங்கோட்டையில் உள்ள சாஸ்தா கோயில் அருகே பொதுயுகம் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டியரின் வட்டெழுத்து சாசனம் உள்ளது. நீதியர் மங்கலத்து அருட்டுணை பெரும்பன்னி என்ற சமணக் கோயிலுக்கு விளக்கெரிக்க 50 ஆடுகள் வழங்கப்பட்ட விவரம் அதில் உள்ளது. நீதியர் மங்கலமாக இருந்த ஊரே பிறகு வல்லான்கோட்டையாக மாறி உள்ளது. துலுக்கப்பட்டி என்ற கிராமம் செப்பேட்டில் இடம்பெறுகின்றது. இன்றும் இதே பெயரில் வழங்கப்படுகின்றது. இவ்வூரில் ஈசான மடத்திற்குரிய நன்செய் நிலம் 9.080 ஹெக்டேரும் புன்செய் நிலம் 125.070 ஹெக்டேரும் உள்ளது. முடவக்குறிச்சி என்ற ஊர் மதவக்குறிச்சி என்று தற்போது வழங்கப்படுகின்றது. 2.262 ஹெக்டேர் நன்செய் நிலமும் 8 ஹெக்டேர் புன்செய் நிலமும் ஈசான மடத்திற்கு சொந்தமாக உள்ளது. ராஜ்ஸ்ரீ முத்துவீரப்ப நாயக்கர் அவர்கள் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தபோது என நெல்லை செப்பேடு கூறுவதற்கு ஏற்ப மதுரை நாயக்கர்களில் முத்துவீரப்ப நாயக்கரே கன்னியாகுமரி வரை பெருநிலப்பரப்பை ஆண்டவர் ஆவார். திருவாவடுதுறை பண்டார சந்நிதிகளுக்கு நாம் கொடுத்தது என்பதால் பண்டாரச் சந்நிதிகள் என்ற தமிழ் மரபே தெலுங்கிலும் இடம்பெறுகின்றது. செப்பேட்டில் இடம்பெறும் சபாபதி பூஜை, குரு பூஜை, மகரத்தலை நாள், மாகேஸ்வர பூஜை அதாவது அடியார்களுக்கு அன்னதானம் ஆகியவை இன்று வரை சிறப்பாக நடக்கின்றன. நெல்லை ஈசான மடத்தில் ஈசான தம்பிரான் சிற்பம் உள்ளது. மேலும் திருவாவடுதுறை மாசிலாமணி தேசிகர் காலத்தில் இளைய பட்டத்தில் இருந்தவரான ஈசான தேசிகர் குருமூர்த்தம் உள்ளது. சுவாமிநாத தேசிகர் என்ற இயற்பெயர் கொண்ட இத்தேசிகர் 90 ஆண்டுகள் வாழ்ந்தவர். உருத்திரகோடி தேசிகர் தம்முடைய சீடரான ஈசான தம்பிரானை நெல்லை ஈசான மடத்திலிருந்து மடத்தின் காரியங்களை செய்யுமாறு பணித்திருந்தார். எனவே ஈசான தம்பிரான் வேறு, ஈசான தேசிகர் வேறு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மதுரை முத்துவீரப்ப நாயக்கர் ஸ்தாபித்த நெல்லை ஈசான மடத்திற்கு மதுரை சொக்கநாத நாயக்கர் பொதுயுகம் 1719இல் நிலக்கொடை வழங்கி ஒரு செப்பேடும் அளித்துள்ளார். திவ்யந்தபுரம், சிந்திகாபட்டி என்ற இரு ஊர்களை அன்னதான கட்டளைக்காக அவர் அளித்துள்ளார். தமிழக தொல்லியல் கழகம் வெளியிட்ட ஆவணம் இதழ் 22இலிருந்து இந்த தகவல்கள் பெறப்பட்டன. 2011இல் வெளியிடப்பட்டது இந்த ஆவணம். திருச்சிற்றம்பலம்.